அனைவருக்கும் வணக்கம். திருவெம்பாவை பாடல் 10. சிவபெருமான் எளிமையான கடவுள். நமக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளிக் கொடுப்பவன். மனிதர்கள் பயன்படுத்தாத கொன்றை, ஆத்தி, தும்பை, எருக்கு, ஊமத்தை ஆகிய மலர்களையே விரும்பி அணிகிறான். அவன் எளிமையை பற்றி திருவெம்பாவையின் 10வது பாடலில் மாணிக்கவாசகர் சிறப்பாக எடுத்துரைக்கிறார். பாடல்: பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதி தாழும். ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன் என் கோயிற்பினா பிள்ளை கால் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆரூற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம் பாவாய். ஒரு குடும்பத்தின் தலைவனானவர் தன் மக்களை என்றுமே வளமையாக வைத்து தான் எளிமையானவற்றையே வைத்துக் கொள்வார். அதுபோல ஈரேழு 14 லோக தலைவன் நம் சிவபெருமான். மலர்களில் கூட மனிதர்கள் சூடிக்கொள்ளாத கொன்றை, எருக்கு, ஊமத்தை, தும்பை, ஆத்தி போன்ற மலர்களை விரும்பி அணியும் எளிமையானவன். மேலும் பாற்கடலை கடையும் போது அதில் வந்த விஷத்தை மட்டுமே அவர் உண்டார். அவன் சக்தியையும் தன்னில் கொண்டு நமக்கு அனைத்து செல்வங்களையும் அளிக்கும் அவன் தாள் வணங்குவோம் என சிறப்பாக எடுத்துரைக்கிறார்.
எத்தனை எளிமையாய் நாம் பயன்படுத்தாத பூவை கூட சூடிக்கொள்ள எவ்வளவு பெரிய மனது வேண்டும். மல்லிகையையும் ரோஜாவையும் நமக்குத்தானே தந்தவன் என மாணிக்கவாசகர் அழகாக தன்னுடைய 10வது பாடலில் எடுத்துரைக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி. மார்கழி மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து.